நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கறோம்னா two days serial review for Malli. Malli சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிற நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ புதுசாக மல்லி நடந்துக்கிற விதம் உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கலையோ மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட வெண்பா குட்டி ஸ்கூலுக்கு போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து நம்மளோட மல்லி வந்து அவங்களுக்கு ஹாட் வாட்டர் ரெடி பண்ணி பாய்லரில் ஊற்றுற மாதிரி அந்த வாட்டர் கேனில் ஊற்றி வச்சுருக்கிறாங்க. அதான் சூடு ஆற வச்சு தான் ஊற்றிட்டுருக்குறாங்க. ஆனால் ஒரு பக்கம் அவங்க அண்ணன் மல்லியோட அண்ணன் பாபு ஃபோன் பண்ணதுனால அந்த ஃபோனை எடுத்துகிட்டு அவங்க போயிட்டாங்க. இந்த பக்கம் இந்த சமயத்தை பயன்படுத்திக்கிட்ட ரஞ்சிதா சூடான தண்ணியே நல்லா கொதிக்க கொதிக்க அந்த வா வாட்டர் பாட்டிலை ஊற்றி வச்சுட்டு அமைதியாகிட்டாங்க. கடைசியில் வெண்பா குட்டி அதை கையில் எடுத்து சுட்டுக்கிட்டாங்க. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலுமே மல்லி நடந்துக்கிற விதம் சரியில்லைன்னு சொல்லிட்டு விஜய் ரொம்பவும் கடுப்பாகி சண்டை போட்டுக்கிறாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் தெரியுது, மல்லி ஊற்றி வச்ச தண்ணியை கீழே ஊற்றிட்டு நம்மளோட ரஞ்சிதா பண்ண சதி வேலைன்னு சொல்லிட்டு மல்லி கண்டுபிடிச்சதும் மல்லி நல்லா ஒரு கரண்டியை நல்லா சிலிண்டரில் காய போட்டு நல்லா காய வச்சு நம்மளோட ர வீணாக போன ரஞ்சிதாவை இழுத்துட்டு வந்து கையில் நல்லா பழுக்க சூடு போட்டாங்க. இந்த சூடு போட்ட விஷயம் தான் இந்த சீரியலில் ஹைலைட்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.